அவங்க வந்து வார் ரூம்ல இருக்கிறத செட்டப் ஷோ ட்ராமாக்கு வந்து எங்கெல்லாம் வார் ரூம்ல இருந்து வந்து இந்த இன்டிமேஷன் தருவாங்க, எங்க என்னெல்லாம் நடக்குது சொல்லி திமுக வார் ரூம்ல அங்க போய் ஒரு ஷோ பண்ணிட்டு அப்படியே வருவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் deputy CM, mayor Priya and அமைச்சர் sekar babu போறாங்க. ஆனா இந்த துறைக்கு சார்ந்த ஒரு அமைச்சர் இருக்கார், disaster management minister KKSSR KKS Ramachandran sir. So அவர் வந்து தலைமறைவா இருந்திருக்காரு இவ்வளோ நேரம்.
ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், டெபுட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்களாக இருக்கட்டும், நேரடியாகவே போயிட்டு டெல்டாவில் போயிட்டு விவசாயிகளை சந்திச்சிருக்காங்க. விவசாயிகளை பார்த்துட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்பொழுது மக்களோட களத்துல நிற்கிறாங்கல்ல, திமுக வந்து மக்களோட களத்துல நிற்கிதுல.
மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து சினிமா நடிகர் அண்ட் வண்டர்லா திறக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்கு. அதுவும் வண்டர்லா திறந்துட்டும் அங்க இருக்கிறது எந்த மெஷினும் வேலை செய்யல, அது நியூஸ்ல வந்து இதெல்லாம் பண்றாரு. ஆனா மக்களை போய் சரியா சந்திக்க மாட்டேங்கிறாரு. நடந்து போறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு. ரோடு பார்த்தா ஃபுல்லா குண்டும் குழியுமா இருக்கு. வண்டி ஓட்டுறதை விடுங்க, நடந்து போறதே கஷ்டமா இருக்கு இன்னைக்கு. அதுதான் நிலைமை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில செயலாளர் திரு சங்கர் ரவி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், thank you.
இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா இந்த சென்னை அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஒரு மழை அப்படிங்கிறது வந்தால் ஒரு வெள்ளத்துக்கு உட்படுது. கிட்டத்தட்ட நிறைய பாதிப்புக்குள்ளாகிற பகுதின்னு பார்த்தோம்னா சென்னை தான். ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா நார்த் சென்னை வந்து இதில் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகுது. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு மழை பெய்யும் பொழுதுமே வந்து திமுக அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து சரிவர பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால மட்டும்தான் இன்னைக்கு மழை பெஞ்சா கூட தண்ணி நிற்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் குறிப்பாக உங்களுடைய, அதாவது பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. ஸோ எப்பவுமே மழை வந்தால் நீங்கள் இதே விஷயத்தை தான் சொல்றீங்களே தவிர, பட் ஆனால் மழை பெய்கிற தண்ணி வந்து இன்னமுமே சென்னையில தான் நிற்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ உங்களுடைய முதற்கட்டமா உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்போ நீங்க பார்த்தோன்னா வருஷா வருஷம் மழை வந்துட்டு தான் இருக்கு. திமுகவும் அப்படியே வராங்க, அந்த டிராமா பண்றாங்க, அப்படியே போறாங்க. அவங்க கிளைம் பண்றாங்க 100% வந்து கிட்டத்தட்ட 100% of storm water drain project வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நான் நீங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி லைக் வட சென்னை, எம்கேபி நகர், அது மட்டும் இல்லை, முடிச்சூர், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, நிறைய ஏரியாஸில் பார்த்தோன்னா லைக் 50% ஆஃப் the work தான் முடிஞ்சிருக்கு. பாக்கி 4000 கோடி ஃபண்டிங் வந்திருக்கு. அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காசு எதுக்கெல்லாம் செலவழிச்சிருக்காங்க, எதுவுமே தெரியல. ஸோ ஃபுல்லாக எதுவுமே கம்ப்ளீட்டே ஆகலை இது வரைக்கும். நிறைய ஒர்க்ஸ் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. முதல்ல திமுக அரசு வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து கரெக்ட் பண்ணி சரியாக
ஓகே. இப்போ பார்த்தோம்னா எல்லா மழை காலங்கள்லையுமே வந்து துணை முதலமைச்சர் வந்து டைரக்டாவே போய் ஆய்வு பண்றேன்றாரு. ஸோ கூடவே sekar babu, இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய sekar babu அவர்கள் போயிட்டு ஆய்வு பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது மக்கள் கூட அவங்க துணை நிற்கிறாங்கல்ல. ஸோ அப்படி நிற்கும் பொழுது மக்கள் கூட தானே இருக்காங்க அவங்களும்.
அவங்க வந்து வார் ரூம்ல இருக்கிறத செட்டப் ஷோ ட்ராமாக்கு வந்து எங்கெல்லாம் வார் ரூம்லேருந்து வந்து இந்த இன்டிமேஷன் தருவாங்க, எங்கே என்னெல்லாம் நடக்குது சொல்லி திமுக வார் ரூம்ல அங்கே போய் ஒரு ஷோ பண்ணிட்டு அப்படியே வருவாங்க. அப்படி ஏதாச்சும் நல்ல வேலை பண்ணிருந்தா எதுக்கு முதல்ல தண்ணி அங்கே தேங்கி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் தண்ணி அப்படியே மொத்தமாக தண்ணியாக தான் இருக்கு. இன்னைக்கு இப்போ கூட நீங்கள் பார்த்தோன்னா எம்கேபி நகர், பெரம்பூர்லாம் ஃப்ளட்டிங்ல தான் இருக்கு. ஸோ அங்கே வந்து எம்எல்ஏ எங்கே இருக்காருன்னே தெரியல லோக்கல்ல. இதே ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் deputy CM, mayor Priya and அமைச்சர் sekar babu போகிறாங்க. ஆனால் இந்த துறைக்கு சார்ந்த ஒரு அமைச்சர் இருக்கார், disaster management minister KKSSR, KKS Ramachandran sir. So அவர் வந்து தலைமறைவாக இருந்திருக்காரு இவ்வளோ நேரம். இப்போதான் இப்போ எலெக்ஷன் டைம் சொல்லி இப்போதான் ப்ரெஸ் மீட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர்லாம் எந்த ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை. இப்போ எலெக்ஷன் டைம்னால மொல்ல மொல்ல ப்ரெஸ் மீட்டு இதுக்கெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் மக்களை போய் சந்திக்கணும். அதுதான்.
நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம்னா டெல்டால நிறைய விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டுச்சு. இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் முதல்வர் ஸ்டாலின் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், டெபுட்டி சிஎம் இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்களா இருக்கட்டும், நேரடியாகவே போயிட்டு டெல்டால போயிட்டு விவசாயிகளை சந்திச்சிருக்காங்க. விவசாயிகளை பார்த்துட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்பொழுது மக்களோட களத்துல நிக்கிறாங்கல்ல, திமுக வந்து மக்களோட களத்துல நிக்கிதுல.
சமீபத்தில் பார்த்தோன்னா அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் வந்து இந்த வருஷத்துக்கு வந்து 45,000 கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பட்ஜெட் அலோகேட் பண்ணிட்டும் இந்த டெல்டா ஏரியாவில் எந்த ஃபெசிலிட்டியும் சரியா இல்லை. ஸோ ஃப்ளட்டிங்கும் நடந்திருக்கு. அதில் நிறைய நெல் மூட்டை, 4000 நெல் மூட்டை கிட்ட வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிருக்கு. இதுக்கு வந்து வழக்கம் போல சிஎம் அங்கே போயிருக்காரு. அவர் சொல்றாரு, அவர் வந்து டெல்டா ஏரியா தான் அவரோட ஃபோக்கஸ் இதெல்லாம் அப்பப்போ சொல்லுவார்.
டெல்டாவை சேர்ந்தவர்.
அது எலெக்ஷன் வர்றதுனால அதிகமாகவே அவர் சொல்லுவார்.
ஓகே.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். டெல்டா மக்களுக்கு எதுவுமே பெருசாக அவங்க செஞ்சதே இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த டெல்டா ஏரியா ரிலேட்டடாக ஒரு அமைச்சர் இருக்காரு, TRB Raja sir, TR Baalu சாரோட சன். அவர் வந்து இங்கே எங்கேயுமே காணவே இல்லை இந்த சம்பவம் நடக்கும்போது.
மழை பாதிக்கும் போது.
ஆமாம்மா, மக்கள் எவ்வளோ மக்கள் பாதிச்சிருக்காங்க.
Okay.
So government should work. அவங்க நிறைய ஆக்ஷன் எடுக்கணும். மக்களுக்கு எதுவுமே சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க. தேர்தல் வந்தானா ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டும் வராங்க.
திமுக அரசாங்கத்து மேல தமிழக பாஜக தலைவர் வந்து நிறைய விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. அதை வந்து குறிப்பிட்டு சொல்ல போனோம் பார்த்தோம்னா, சமீபத்துல இந்த மழை வெள்ளத்தப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒண்டர்லா திறந்து வச்சது. ஸோ இது வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஸோ தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுமே வந்து இதை வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. ஸோ இதை பற்றியான உங்களுடைய பார்வை என்ன சார்?
மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து சினிமா நடிகர் அண்ட் வண்டர்லா திறக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்கு. அதுவும் வண்டர்லா திறந்துட்டும் அங்கே இருக்கிறது எந்த மெஷினும் வேலை செய்யல, அது நியூஸ்ல வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பண்றாரு. ஆனால் மக்களை போய் சரியா சந்திக்க மாட்டேங்கிறாரு. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், தமிழ்நாடோட தென் மாவட்டத்தில் அங்கே நிறைய ஓல்டேஜ் பீப்புள் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க இந்த மழைனால. அங்கே வந்து கவர்மெண்ட்டு எதுவுமே பண்ணல, திமுக அரசு எதுவுமே பண்ணல. BJP சார்பாக தான் நாங்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்து அவங்களுக்கெல்லாம் இந்த ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இருக்கல. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் ரீசெண்டாக இந்த ஃப்ளட் மிட்டிகேஷனுக்கு வந்து ஒரு கமிட்டியும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட், திருப்புகழ் கமிட்டி. ஸோ அங்கே வந்து 161 பாயிண்ட்ஸ் வந்து சஜஷன் கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட்டுக்கு. அதுலேருந்து 100 பாயிண்ட் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணல கவர்மெண்ட் வந்து. பாக்கிலாம் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? ஸோ அதெல்லாம் ஃப்ளட் மிட்டிகேஷனுக்கு நிறைய சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. அது ஒரு விஷயமா இருக்கட்டும். இன்னொன்று சென்னை மெட்ரோ ஃப்ளட் மேனேஜ்மெண்ட், இந்த மேனிஃபெஸ்டோலே டிஎம்கே வந்து மென்ஷன் பண்ணாங்க. அதை பற்றி இப்போ பேச்சே காணா. அந்த அதுக்கு ஒரு கமிட்டி மாதிரி செட்டப் பண்ணுறதுன்னு சொன்னாங்க. அது என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. So this is one more thing. நீங்கள் ராமேஸ்வரம் இந்த மாதிரி பெல்ட்லாம் பார்த்தோன்னா சென்னை ஓகே ஓரளவுக்கு மேனேஜபிள். ஆனால் தென் மாவட்டத்தில் இப்போ ராமேஸ்வரம்னா ரொம்ப பாதிக்கப்பட்டது சமீபத்தில் இந்த மழைனால.
ஓகே. மழைனால. ம்.
ஸோ அங்கே வந்து யாருமே ஓல்டேஜ் பீப்புள்லாம் பயங்கரமாக சஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. BJP தான் அவங்களெல்லாம் போய் ரீச் பண்ணி இந்த ரிலீஃப் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. திமுக அரசு எதுவுமே பண்ணல. இப்போ சமீபத்தில் எல்லாருக்குமே தெரியும் 4000 கோடி பட்ஜெட் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுக்கு வந்து. அதே மீறி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா லைக் டிராக்டர் பம்ப் செட் வச்சுட்டு தான் தண்ணியெல்லாம் அவங்க ரிட்ரீவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த டெக்னாலஜியா? இவ்வளோ செலவு பண்ணிட்டு வேர்ல்ட் பேங்க்டேருந்தும் லோன் வாங்கியிருக்காங்க. 15 சென்டிமீட்டர் தண்ணி பெஞ்சானாலும் மேனேஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டிராக்டர் வச்சு தான் இன்னைக்கு கூட பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு எதுவும் புரியல.
டிஎம்கே தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசுல இருந்து சரியா நிதி வரல. ஸோ இவங்களால அந்த பினான்ஸ் வந்து கட்டுப்படுத்த முடியல, இவங்க போடுற பட்ஜெட்டுக்கு வந்து சரியா வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. மத்திய அரசு வந்து சரி வர நிதி வந்து இன்ன வரைக்கும் தமிழ்நாடுக்கு தர மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ மத்திய அரசு சரியா தான் நிதி தருன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் டேட்டா எடுத்து பாருங்க, அதில் தான் பெஸ்ட் ஆன்சர் இருக்கு. இப்போ இருக்கிறது BJP மத்திய அரசு வந்து திமுக இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து எப்போ காங்கிரஸ் கூட அலையன்ஸாக இருந்தாங்களோ அதோட பல மடங்கு அதிகமாக ஃபண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் கூட இப்போ அக்ரிகல்ச்சர் அந்த துறைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 12,000 crores 12,000 கோடி வந்து ஃபார்மர்ஸுக்கு வேண்டி ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம் விவசாயிகளுக்காக. ஓகே.
இப்போ இந்த மழை காலத்தில் டாப்பிக்கை டைவர்ட் பண்ணுறதுக்கு வேண்டி சும்மா அப்படியே கொளுத்தி விடுறாங்க திமுக வந்து.
ம் ம் ம்
அதெல்லாம் எதுவும் இல்லை. எல்லா கவர்மெண்ட் ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டோட ஹையராக இப்போ தான் இந்த BJP கவர்மெண்ட் வந்து ஃபண்டிங் அலோகேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மழைனால நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் மட்டும்தான் அதிகம் ஃபோக்கஸ் இருக்குது. ஆனால் இது தவிர்த்து நீங்கள் தென் மாவட்டம் மற்ற ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா அங்கே பாதிப்பெல்லாம் அங்கே தான் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தூத்துக்குடி சைடு அங்கே சமீபத்தில் பயங்கர பாதிப்பு இருந்தது. இப்போ ராமேஸ்வரம் சைடு அங்கே வந்து சாப்பாட்டுக்கு கூட வயசானவங்களுக்கு வந்து ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குது.
ம் ஆமாம், நிறைய பாதிப்பு வந்து. ஓகே.
ஸோ இதெல்லாம் கூட கவர்மெண்ட் திமுக அரசு வந்து அந்த ஏரியாலெல்லாம் கூட ஃபோக்கஸ் பண்ணணும். சும்மா சென்னையில் மட்டும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு போனான்னா அதனால மக்களுக்கு எந்த பயனும் இல்லை.
இப்ப இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய சிவிக் இஷ்யூஸா இருக்கக்கூடிய இந்த ரோடா இருக்கட்டும், ஸோ மின்சாரமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து திமுக அரசாங்கம் சரி பண்ணி தானே வச்சிருக்காங்க. ஸோ நீங்க குற்றச்சாட்டா வைக்கிறது வந்து எப்பவுமே பார்த்தோம்னா ரோடு சரியில்லை, கரண்ட் சரியா வர்றது இல்லை, மழை பெஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள் தான் வைக்கிறீங்க. ஸோ அது எல்லாமே திமுக அரசாங்கம் சரியா பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி மழை பெஞ்சா தண்ணி நிக்க தான் செய்யும். ஸோ ஒரு நாட்கள்லேயே அது வடிய தான் போகுது. அப்படி இருக்கும் பொழுது சும்மா ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறதுக்காக பாஜக குற்றச்சாட்டு வைக்கிறதோ?
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ரோடு MKB நகர், பள்ளிக்கரணை சைடு, முடிச்சூர் சைடெல்லாம் தண்ணி பயங்கரமாக தேங்கி இருக்கு. வண்டியெல்லாம் டிராஃபிக் எல்லாம் ஃபுல்லாக ஹால்ட்டில் இருக்குது. மக்களுக்கு வெளியில் போக முடியல. ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் பாதியில் நின்று இருக்கு. அதெல்லாம் விடுங்க, நடந்து போகிறதே ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. ரோடு பார்த்தா ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்குது. வண்டி ஓட்டுறது விடுங்க, நடந்து போகிறதே கஷ்டமா இருக்கு இன்னைக்கு. அதுதான் நிலைமை. நிறைய இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த லேக் ஃப்ளோ ஆகிறது ஏரியாவில் வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. அதனாலலாம் வாட்டர் ஸ்டாக்னேஷன் பல ஏரியால நடக்குது. ஸோ அதனால டிராஃபிக்கு இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாமே ஹாட்டில் இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தானா கூட மழைனால, இன்னொன்று பக்கம் நம்மளுக்கு நடந்து போகிறதே பெரும் தொல்லையா இருக்கு. நடந்து போகிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ரோடு ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்கு, நடக்க கூட முடியல. இப்போ சமீபத்தில் வேலை பஞ்சாவடின்னு நினைக்கிறேன், அங்கே அப்படியே போகும்போது ஒரு வண்டியே வந்து 80% வந்து தண்ணிக்குள்ளே அப்படியே அப்சர்வ் முங்கிருச்சு. ஸோ இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி.
இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.